Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த ஒரு பாலியல் கொடூரம், அந்த புகார், அது குறித்து தான் தமிழ்நாடு முழுவதும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனக்குத்தானே சாட்டையில் அடித்துக்கொண்டு தன்னை வருத்தி கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை மட்டுமே நான் உடலில் வருத்தி கொள்றதுக்கான இந்த சாட்டை அடி இல்லை, சமூகத்தில் நடக்கும் அவலங்களுக்கான சாட்டை அடி அப்படின்னு இருக்கார். இதுக்கு முன்னாடி இது மாதிரி அரசியல் தலைவர்கள் யாரும் இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்ததில்லை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எடுத்திருக்க அந்த போராட்டம் ஒரு புது வித்தியாசமாக இருக்கிறதா? இந்த போராட்டம் என்பது வந்து யாரையும் போராட்ட களத்தில் குறை சொல்லாமல் ஆர்ப்பாட்டம் நடத்தாமல் இப்படி ஒரு தனக்குத்தானே வருத்தி கொள்வது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு போராட்ட வடிவம் தானா?
பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடக்கிற மாநிலமாக இந்தியாவிலே முதல் மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. அங்கு பாஜகவினுடைய ஆட்சி தான் இருக்கிறது. மத்திய பிரதேசத்திலும் அது மாதிரியான பாலியல் வன்கொடுமையிலே இரண்டாவது இடத்திலே இருக்கிறது. அங்கெல்லாம் நடக்கக்கூடிய கொடுமைகளுக்காக எப்பொழுதாவது அண்ணாமலை வந்து தன்னைத்தானே சவுக்கால் அடித்திருக்கிறாரா? மணிப்பூரிலே இன்றைக்கு வரைக்குமே பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறதே. சோசியல் மீடியான்னு ஒன்று இல்லைன்னா அந்த நிர்வாணப்படுத்தப்பட்ட பெண்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டது, வன்புணர்வு செய்யப்பட்டது, அங்கே நடந்த ஒரு மிக மோசமான ஒரு வன்முறை, ஒரு உள்நாட்டு கலவரத்தை போல அந்த இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே பழங்குடியின மக்கள் மீதான அந்த வன்முறை தாக்குதல், இதையெல்லாம் பாஜக அரசு தானே நடத்தி கொண்டிருக்கிறது. அன்றைக்கு அவர் வந்து தன்னைத்தானே சவுக்கால் அடித்து கொண்டாரா? ஆசிபா என்கிற ஒரு சிறுமி கோவிலினுடைய பிரகாரத்திற்குள்ளேயே வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாலே, அந்த காணாமல் போன அந்த சிறுமியை நான் ஊர் முழுக்க தேடினேன், ஆனால் கோவில் புனிதமான இடம் என்பதால் அந்த பக்கம் நான் திரும்பி பார்க்கவே இல்லை, அதை தேடவே இல்லை என்று அந்த தகப்பன் சொன்னாரே, அப்பொழுதெல்லாம் வந்து அண்ணாமலை எங்கே போனார்? ஏன் வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு என்கிற மிக மோசமான கொடூரமான வழக்கு வந்து பெரிய அளவிலே பேசப்பட்டது உச்ச நீதிமன்றத்தால். பில்கிஸ் பானுவை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தவர்கள் எல்லாருமே பாஜக காரர்கள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறதே. ஒரு மூன்று வயது குழந்தையை வந்து சுவற்றில் அடித்து கொலை செய்தார்களே அந்த வன்புணர்வு செய்த அந்த கும்பல், அப்பொழுதெல்லாம் அண்ணாமலைக்கு ஏன் வந்து சவுக்கால் அடிக்க வேண்டும் என்று தோணவில்லை? முதலில் சவுக்கால் அடிப்பது என்பது ஜனநாயக போராட்டமா? நீங்கள் வந்து மிகப்பெரிய அதிகார அமைப்பை கையிலே வைத்திருக்கக்கூடியவர்கள். நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே உரிய நிர்வாக நடவடிக்கை வந்து ஏன் வந்து அங்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இந்த சம்பவத்திற்கு யாருமே வந்து முட்டு கொடுக்கவே இல்லை, இந்த தவறை யாருமே நியாயப்படுத்தவே இல்லை. அந்த பெண் புகார் அளித்த சில மணி நேரங்களிலேயே உரிய விசாரணை மேற்கொண்டு அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செய்திருக்கிறார்கள். அவன்தான் அந்த குற்றவாளியா என்பதை காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிடமே உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க.
அப்போ நடவடிக்கை எடுத்தவர்கள் மீது நீங்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. நடவடிக்கையே எடுக்கலை, வந்து காவல்துறையோ அல்லது இன்றைக்கு ஆளுகிற அரசாங்கமோ அல்லது திமுகவோ இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கிறது, அவர்கள் குற்றவாளியை பாதுகாக்கிறார்கள் என்கிற ஒரு நிலைமை இருக்கும் பட்சத்திலே நீங்கள் போராட்டம் அறிவிக்கலாம் ஜனநாயக ரீதியாக. இப்பொழுது சிபிஎம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மாணவர் அமைப்பாக இருக்கக்கூடிய எஸ்எஃப்ஐ கூட போராட்டத்தை வந்து மிக கடுமையாக நடத்தினாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்திலே எஸ்எஃப்ஐனுடைய ஆர்ப்பாட்டம் தான் இந்த பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்திருக்கிறது. அவர்களும் ஜனநாயக போராட்டத்தில் தானே இருக்காங்க. அவங்க வந்து தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்வார்களா? அப்போ மோடி அரசாங்கத்தில் நடந்த ஒவ்வொரு கொடுமைக்கும் சவுக்கால் அடிக்கிறதுனா நம்ம எத்தனை கோடி மக்கள் சவுக்கால் அடித்துக் கொள்வது? இது வந்து பழைய வடிவம். அது நம்ம பார்த்திருக்கிறோம் பல கிராமங்களிலே, சின்ன சின்ன ஊர்களிலே, திருவிழாக்கள் நடக்கிற இடங்களிலே, மக்கள் கூடுகிற இடங்களிலே கலை கூத்தாடிகள் வந்து சவுக்கால் தன்னைத்தானே அடித்துக் கொள்வார்கள். அது எதற்காக அடித்துக் கொள்கிறார்கள்? என் மீது நீங்கள் இரக்கப்படுங்கள், இரக்கப்படுவதன் மூலமாக ஏதாவது யாசகம் கொடுங்கள் என்று கேட்பதற்காக தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்வார்கள். ஓட்டு வாங்கவே முடியவில்லை, நம்ம வந்து முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிப்போம் என்று சவால் விட்டோம், திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றுவோம் என்று சபதம் எடுத்தோம், எதுவுமே நடக்கவில்லை. எனவே சுய இரக்கத்தை தூண்டுவதற்காக தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்ள, அதுவும் ரப்பரால் செய்யப்பட்ட சவுக்கு என்று ஒன்று இருக்கிறது. இவர் அடித்துக் கொள்கிற சவுக்கு வந்து வெறுமனே வந்து மெல்லிய நூல் இலைகளால் ஆனதாக இருக்கிறது. யாரை ஏமாற்றுவதற்காக இதை செய்கிறார்? அப்போ நீ என்ன செய்யணும், அதை கூட அந்த போராட்டத்தை கூட ஜனநாயக போராட்டமாக நடத்தாமல், நான் நாற்பது நான் வந்து இனிமேல் வந்து நான் செருப்பணிய மாட்டேன், நாற்பத்தெட்டு நாளைக்கு நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னா இது என்னது? ஐயப்ப சாமிக்கு விரதம் அது? இது என்ன கணக்கில் சேருது? ஏற்கனவே பல பேர் பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்க செருப்பணிய மாட்டாங்க, பல பேர் வந்து விரதம் இருக்கிறாங்க. அப்போ இது அரசியல் போராட்டத்தில் சேருமா இல்லை வழிபாட்டில் சேருமா? இது என்ன வகையான வடிவம் நான் கேட்குறேன். அப்போ எங்கள் மேலே வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்களுக்கு எதிராக நீங்கள் தொடர்ந்து வந்து பல விதமான பாதிப்புகளை மத்திய அரசாங்கம் உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. அப்போ எல்லாருமே சவுக்கால் அடிச்சுக்கிறதா தன்னைத்தானே? இது என்ன வகையான, அதாவது ஊடக கவனம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக இந்த பிரச்சனையை வேற அவர் திசை திருப்புகிறார். அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்கு பதிலாக தன் மீது ஊடக கவனம் பெற வேண்டும் என்கிற இடத்தை நோக்கி அண்ணாமலை நகர்கிறார்.
இல்லை, இந்த போராட்டமே அந்த பெண்ணுக்கான நீதியை பெற்றுத்தருவது தான். அதனால் அதை நோக்கி தானே அவர் அந்த போராட்டத்தை வடிவமைத்திருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சவுக்கால் அடித்து கொள்ளும்போது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் பெண்கள் வந்து ஏன்னா நீங்கள் இப்படி உடலை வருத்திக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை வேறு அங்கே கொடுக்குறாங்க. அவ்வளோ அளவுக்கு பெண்களுடைய கவனத்தை பெறுகிறார், பெண்களுக்கான ஒரு பாதுகாவலனாக இருக்கிறார். அப்போ இந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் தானே அவர் போராடுறாரு. இன்னொன்று, அந்த பதாகைகள் வைத்திருக்கும் போது பார்த்திங்கன்னா காவல்துறை எஃப்ஐஆரை வெளியிட்டதற்கான அந்த காவல்துறை வந்து பதவி விலகணும் அப்படின்றாரு. காக்கி சீருடையை பார்த்து தான் எனக்கு கோபம் வருது அப்படின்றாரு. ஸோ இது ஒரு சமுதாயத்தில் அவருக்கு இருக்கிற அந்த கோபம், அது காவல்துறை மேலே இருக்கக்கூடிய கோபம், இதெல்லாம் ஒரு நியாயமானதாக தானே இருக்குது.
மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டோம் என்று கண்ணீர் மல்கிய போது ஏன் அப்பொழுதெல்லாம் வந்து இது மாதிரியான ஒரு கோபம் வந்து அவருக்கு வரவே இல்லை? உங்களுக்கு கேள்வி இருக்கிறது. அப்போ பாஜக காரன் வந்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டால் உங்களுக்கு அது எந்த பாதிப்பையும் தராது. ஒரு மாநில அரசுல நீங்கள் குற்றச்சாட்டு சொல்வதற்கு நீங்கள் வாய்ப்பை தேடி நீங்கள் காத்திருக்கிறீர்கள். அதாவது மற்ற மாநிலங்களோடு ஒப்பீட்டளவிலே பார்க்கிற போது பெண்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு, குறைந்த குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலமாகத்தான் தமிழ்நாடு இருக்கிறது. மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிலைமை என்பது இன்னும் மோசமானது. ஆணவ படுகொலையெல்லாம் பல இடங்களில் பதிவு செய்யப்படுவதே கிடையாது. நமக்கு தெரியும், வெறுமனே வந்து ஒருத்தன் மாட்டுக்கறி வைத்திருக்கிறான் என்கிற சந்தேகத்தின் அடிப்படையிலேயே ஒரு சிறுவனை வந்து அடித்து கொலை செய்தார்கள் என்கிற அளவிற்கு அங்கு வன்முறை தலைவிரித்தாடுகிறது. இன துவேஷமும் வெறுப்பும் சாதிய வன்மமும் மத வெறியுமாக பல மாநிலங்கள் இருக்கிறது. தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து அடையவே இல்லை. இன்னும் நிறைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பல பெண்கள் வந்து இங்கே மாநகரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த உமன்ஸ் ஹாஸ்டல்லாம் நீங்கள் நிறையா பேர் தங்கி வேலை பார்க்குறாங்க. அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை என்கிற சூழல் இருந்துச்சுன்னா அவங்களாம் இங்கே வரவே மாட்டாங்க. அப்போ இது ஒரு எதிர்பாராத துரதிருஷ்டவசமான ஒரு நடக்கக்கூடாத ஒரு அசம்பாவிதம். அப்போ அந்த அசம்பாவிதத்திற்கு அரசு எந்த வகையிலையுமே நியாயம் கற்பிக்கவே இல்லை. அந்த தவறுக்கு வந்து அரசு உடந்தையாகவே இல்லை. உடனடி நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் உடனடியாக சொல்வதற்கு தைரியம் இழந்து அவ மன ரீதியாக பாதிக்கப்பட்டு அப்புறம் வந்து கவுன்சிலிங் போய் பேராசிரியர்கள் வழியாக அப்புறம் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துக்கு போய் அதுக்கு பின்பு தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு தான் காலதாமதம் ஆயிருக்கிறே தவிர, புகார் வருவதற்கான காலதாமதம் ஆயிருக்கிறதே தவிர, புகார் வந்த பின்பு உடனடி நடவடிக்கை அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. நீதிமன்ற காவல் இருக்கிறது, முதல் கட்ட விசாரணை நடக்கிறது. அப்போ இந்த விசாரணை வழியாக இப்போ நம்ம கடந்த காலத்தில் பொள்ளாச்சியில் வந்து பல பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக வந்து கதறின வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம். அண்ணா விட்டுருங்கண்ணாங்கிற வீடியோலாம் நம்ம பார்த்தோம். அதற்கெல்லாம் அந்த அரசு வந்து அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு முயற்சி செஞ்சாங்க. இந்த முறை வந்து அரசு வந்து யாரையுமே பாதுகாக்கிறதுக்கெல்லாம் முயற்சி செய்யலை. அப்போ அரசு பாதுகாக்க முயற்சி செய்தால் இந்த கோபம் வந்து அண்ணாமலையின் கோபம் நியாயமான. அரசு நடவடிக்கை எடுக்கிற அரசு மேலே உங்களுக்கு என்ன கோபம்? ஒருவேளை நடவடிக்கை எடுக்குதேங்கிற கோபமா? எதற்காக நீங்கள் கோபப்படுறீங்க?
இல்லை, ஒரு காவல்துறையில் பணியாற்றினவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இப்போ அவருக்கு தெரியும்ல காவல்துறையில் என்னென்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்கும், விசாரணை நடைமுறைகள் எப்படி இருக்கும், எங்கே காலதாமதமாகும் அப்படின்லாம் அவர் அறிந்தவர் தானே. அதனால் இதில் நியாயம் வேண்டும்னு அவர் சொல்கிற அந்த விஷயத்தில் எதுவும் அறியாமல் பேசுகிறார், இதில் அரசியல் செய்வதற்காக பேசுகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியுமா?
இல்லை, அவர் எப்பொழுதுமே ஜனநாயக பண்பு இல்லாதவராக பல முறை நடந்திருக்கிறார். நீங்கள் நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்களில் அவர் பிரச்சனைகளை கையில் எடுக்கிற போதெல்லாம் ஏதாவது ஒரு வன்முறையை தூண்டுகிற விதமாக மோசமாக பேசுவது, தடாலடியாக பேசுகிறதாக நினைத்து கொண்டு தற்குறித்தனமாக பேசுவது, வரலாற்றை தவறாக பேசுவது, அண்ணாவை பற்றி தவறாக பேசுவது, என்னுடைய மனைவி வந்து ஜெயலலிதாவை விடவும் ஆளுமை மிக்கவர் என்று பேசுவது, இப்படி தற்குறித்தனமாக நிறைய விஷயங்களை அவர் கடந்த காலங்களில் பேசியிருக்கிறார். நீங்கள் அவர் அந்த நடைபயணம் போன போது கூட ஒரு வழியில் ஒரு கிராமத்தில் போய் நான் வந்து தேவாலயத்திற்கு போய் நான் வந்து மாதா சிலைக்கு மாலை போட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்கெல்லாம் மணிப்பூரில் தேவாலயத்தை உடைத்த கட்சிக்காரர்கள் நீங்கள் நீங்கள் எதுக்கு தே வந்து மாதாவுக்கு மாலை போடணும், நீங்கள் கிளம்பி போங்க என்று கிராமத்துக்காரர்கள் மறுக்கிற போது நீ என்ன திமுக காரனா என்றெல்லாம் வந்து தகராறு செய்தார்.
வழிபாட்டு ஆலயங்களுக்குள்ளே போய் தகராறு செய்வது என்பது யாருடைய வழக்கமும் கிடையாது. இது மத நல்லிணக்க பூமி. அங்கு போய் தேவையில்லாத தகராறு செய்தார். ஒரு பெண் வந்து தனிப்பட்ட முறையில் தற்கொலை செய்கிற முயற்சி செய்த போது கூட மதம் மாறுவதற்காக தான் என்னை வந்து வற்புறுத்தினார்கள் என்று ஒரு பொய்யான வாக்குமூலத்தை உருவாக்கி அது மூலமாக அந்த பள்ளி நிர்வாகத்தை மிரட்டி பணம் வாங்குவதற்கு முயற்சி செய்தார்கள் என்கிற பல குற்றச்சாட்டு கூட வந்திருக்கிறது. அதனால் எல்லா விஷயத்திலையுமே அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் அவங்க அதை பேசுகிறார்களே தவிர உண்மையாகவே நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்கிற நோக்கம் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. தமிழ்நாட்டு நலன்கள் சார்ந்து அவர்கள் ஏதாவது செய்திருந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்திருப்பார்கள். தேர்தல் அரசியலில் அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிப்பு ஜெயிச்சிருவோம், இதோட திமுக அழிஞ்சு போயிடும் என்றெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் முடி ஆனால் ரிசல்ட் வந்த பின்பு திமுக அழியலை, பாஜக தான் வந்து ஒரு இடத்துலையும் கூட வெற்றி பெறலை. அவர் விட்ட வாய்ச்சவடால் எதுவுமே பலிக்கலை. அதனால் அவர் ஒரு தோற்று போன அரசியல் தலைவராக இருக்கிறார். அதனால் இவருக்கு வந்து தன் மீது கவனம் செலுத்துவதற்காக இது மாதிரியான களக்கூத்தாடி வேலைகளை கையில் எடுத்திருக்கிறார்.
அண்ணா பல்கலைக்கழக பெண் விவகாரத்தில் அண்ணாமலை எடுத்திருக்கிற இந்த போராட்ட வடிவம், இந்த புதுமையான ஒரு போராட்ட வடிவம், இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், எந்த அளவுக்கு அரசுடைய கவனத்தை பெறும்?
அது எந்த அரசின் அரசு வந்து இவர் சவுக்கால் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, அதாவது என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை இன்னும் நியமிக்கலை. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆளையே காணாம். ஆர் என் ரவி வந்து நியாயமாக என்ன செய்திருக்க வேண்டும்? சென்னை பல்கலைக்கழகம், கோவை பல்கலைக்கழகம், கல்வியியலுக்கான அந்த பிஎட் காலேஜுக்கான அந்த பல்கலைக்கழகம், இப்படி பல பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலை, ஒரு ஐந்து பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை இன்னும் நியமிக்கலை. அப்போ துணைவேந்தர்னு ஒருத்தர் இருந்தால் தான் அந்த நிர்வாகத்தில் வந்து சிசிடிவி வேலை செய்தா உரிய கவனங்கள் பெறுகிறதா அப்படிங்கிறது ஒரு தலைமை பொறுப்பில் ஒருத்தர் இருக்கணும்ல, அதுவே இங்கே வந்து நிறைவேற்றப்படலை. அப்போ இந்த நிர்வாகம் சீர்கெட்டதற்கு மறைமுகமாக இவர்களும் ஒரு காரணமாக இருக்கிறாங்க. அப்போ ஒரு நிர்வாக சீர்கேட்டை ஒரு தனி மனிதன் செய்திருக்கக்கூடிய தவறை ஒரு அரசாங்கத்தின் மீதான பழியாக மாற்றுவதற்கு இவங்க திரும்ப திரும்ப வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஆதாரம் இல்லாத பொய்களை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற ஒரே குற்றச்சாட்டு என்னென்னா, அவர் திமுக சார்பாளர் என்று சொல்கிறாங்க. அவர் திமுகவினுடைய உறுப்பினர் கிடையாது. ஒருவேளை அவர் திமுக அனுதாபி சார்ந்தவர்களோடு அவர் வந்து சில இடங்களுக்கு போயிருக்கிறார் என்பதற்கான புகைப்படங்களை காட்டுறாங்க. ஆதாரபூர்வமாக அவர் திமுக காரர் தான் அப்படின்னு சொல்றதுக்கான எந்த ஆதாரத்தையும் அவர்களால் வெளியிட முடியல. வெறும் வெறுமனே செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, அதுதான் வந்து ஆதாரம்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா யார் வேண்டுமானாலும் யாரோடு வேண்டுமானாலும் இன்றைய காலகட்டத்தில் எல்லார் கைகள்லையும் மொபைல் இருக்குது, போகிற இடங்கள்ல பூரா செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்போ யாரோட செல்ஃபி எடுத்தாங்களோ அல்லது யாரோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்களோ அவங்களோட எல்லாருக்கும் குற்றச்சம்பவம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்போ அண்ணாமலை விமான நிலையத்துக்கு போகிறாரு, நானும் ஃப்ளைட்டுக்கு போகிறேன், வழியில் பார்க்குறாரு, நான் ஒரு ஒரு ஹாய் சொல்கிறேன், ஒரு அவரோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு வச்சுங்க. நாளைக்கு நான் ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டால் என் குற்றத்திற்கு அண்ணாமலை பொறுப்பேற்றுக் கொள்வாரா? பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க பப்ளிக் ஃபிகராக இருக்கிறவங்க, பல பேரோட பல பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதெல்லாம் பின்ன அதற்கெல்லாம் ஒரு திரைக்கதை வசனம் எழுதி அதனால் இவர் வந்து அந்த குற்றத்தோட சம்பந்தம் உடையவராக இருப்பாரோ, இந்த குற்றத்தோட சம்பந்தம் உடையவராக இருப்பாரோ என்கிற யூகங்களையே உண்மைகளாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறாங்க. விசாரணை துரிதமாக நடக்கிறது. அது யாருடைய பாரபட்சமும் இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்ப்பதற்கு யாரும் தயாராக இல்லை.
அண்ணாமலையோட இந்த போராட்டம் ஒரு தமிழ்நாட்டை கடந்து ஒரு தேசிய அளவில் ஒரு கவனம் பெறுற அளவுக்கு ஊடகங்கள் செய்திகள்லாம் போட்டுட்ருக்கு. இது ஒரு பெரிய அண்ணாமலைக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறதா? அதாவது சமூக அவலத்தை எதிர்த்து இப்படி ஒரு போராட்டம் அப்படின்றது அண்ணாமலை கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா?
இல்லை, அவர் எதை நோக்கி வந்து சவுக்கால் அடித்தாரோ அது ஊடக வெளிச்சத்துக்காக தான் அடித்தார், ஊடகத்தில் செய்தியாக தான் அடித்தார். அது அந்த விஷயம் அவருக்கு நிறைவேறிவிட்டது. ஆனால் இது பிரச்சனையினுடைய உண்மைத்தன்மைக்கு அல்லது பிரச்சனையினுடைய நீதியை பெற்றுத் தருவதற்கு இது எந்த வகையிலாவது உதவுமா? பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கிறாங்க, பொதுநல வழக்கு தொடுக்கிறாங்க. இப்போ கூட அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாங்க. இதுதான் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்க முடியுமே தவிர அதற்கு நேர் எதிராக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் உதவியாக இருக்கிறேன், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நான் உதவியாக இருக்கேன் என்று விளம்பர வெளிச்சம் இல்லாமல் போய் அவர் உதவி செய்திருக்கலாம். இது மாதிரி காரியங்களில் ஈடுபட்டால் அது மனிதாபிமானத்தில் சேரும். இது முழுக்க முழுக்க அரசியல் நாடகத்திற்கான ஒரு ஒத்திகை தான் அவர் பார்க்கிறார்.
நன்றி சார். மற்ற நேர்காணலை சந்திப்போம்.